நண்பர்களே, எத்தனை வருஷம் நம்மளுடைய நாட்டுல காங்கிரஸ் அரசாங்கம் இருந்துச்சோ அப்ப பாத்தீங்கன்னா தினமும் ஒரே பேச்சு தான். எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான், எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான், எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தான். இப்ப பாருங்க, இந்த பாகிஸ்தானோட தீவிரவாதத்தோட டயர் பங்க்சர் ஆயிடுச்சு. எந்த நாடு இதுக்கு முன்னாடி தீவிரவாதிகளை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க இன்னைக்கு உணவு இம்போர்ட்டுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி யாரு கையில வெடிகுண்டுகள் இருந்துச்சோ இப்ப அவங்க கையில யாசகம் கேட்கிற திருவோடு இருக்கு. காங்கிரஸோடைய பலகீனமான அரசாங்கம் பயங்கரவாதத்தின் மாஸ்டர்ஸ டோசியர் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. டோசியருக்கு அர்த்தம் ஃபைல்ல எல்லா விவரங்களையும் ஒன்னு சேர்த்து கொடுத்துருவாங்க. உங்க ஆளுங்க வந்தாங்க, இது அவங்களுடைய போட்டோ, இங்க பாம் வச்சுட்டு போயிட்டாங்க. உங்க ஆளுங்க வந்தாங்க, இத்தனை பேரை கொன்னுட்டு போயிட்டாங்க. உங்க ஆளுங்க வந்தாங்க, இப்படி ஆவணங்களா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாட்டுக்கு சொல்லுவாங்க, நாங்க பாகிஸ்தானுக்கு ஆவணங்களை கொடுத்துட்டோம்னு, டோசியர். அப்புறம் மோடியோடைய வலிமையான அரசாங்கத்தை பாருங்க. டோசியர் போசியர்ல எல்லாம் நேரத்தை வீணடிக்காது, பயங்கரவாதிகளை வீட்டுக்குள்ள புகுந்து அடிப்போம். அப்புறம் நண்பர்களே, தற்செயலான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பாரதத்துல காங்கிரஸ் பலகீனமாயிக்கிட்டு இருக்கு. அதாவது நுண்ணோக்கி கருவிய வச்சு கூட காங்கிரஸ தேடுறது கஷ்டமாயிடுச்சு. ஆனா தமாஷா என்னன்னா, இங்கே காங்கிரஸ் செத்துக்கிட்டு இருக்கு, அங்க பாகிஸ்தான் அழுதுகிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸுக்கு எப்போ பாகிஸ்தானுடைய தலைவர் வேண்டிக்கிட்டு இருக்காரு இளவரசரை பிரதம மந்திரி ஆக்குறதுக்கு பாகிஸ்தான் ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கு. நீங்க நேத்து பாத்தீங்களா? அப்புறம் நமக்கு தெரியும் பாகிஸ்தான் காங்கிரஸோடைய விசுவாசிங்கன்னு. பாகிஸ்தான் அப்புறம் காங்கிரஸோட இந்த பார்ட்னர்ஷிப் இப்போ முழுமையா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.